மேசராசிக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் குடும்பத்திலையும் சரி, வீட்லேயும் சரி, வெளியிலையும் சரி சிக்கல்ங்கிறது இருந்துகிட்டே இருக்குதுங்க. கணவன் மனைவி வாழ்க்கைங்கிறது இந்த நேரம் வாழ முடியாத சூழ்நிலை பெரும்பாலும் நீங்கள் இருந்துட்டு வரீங்க. என்னதான் அனுசரித்து போனாலும் இந்த நேரம் சிக்கல்ங்கிறது இருந்துகிட்டே இருக்குது. குடும்பத்துக்காக அதிகம் பாடுபட்டாலுமே, எவ்வளவுதான் உழைச்சாலுமே, நல்லது செஞ்சாலுமே நல்ல பேர் வாங்க முடியாத சூழ்நிலை. ஆரோக்கியத்திலுமே அடிக்கடி பாதிப்புங்கிறது இருந்துகிட்டே இருக்குது. மருத்துவ செலவுங்கிறது இருந்துகிட்டே இருக்குது. ஏதாவது ஒரு வழியில இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உறவுகளாலையும் பிரச்சனைங்கிறது இல்லாமலாம் இல்லை. இதனால ஏன் அடிக்கடி ஒரு விரக்தி மனப்பாவத்தில் தள்ளப்பட்டிருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. பொருளாதார நிலையிலையுமே தேவைக்கேற்ற மாதிரி பண வசதி ஏற்படுத்தணும்னு நீங்க முயற்சி செஞ்சாலும் சேமிக்கிற அளவுக்கு வருமானங்கிறது இல்லை. இயல்பாகவே தான தர்மம் செய்யக்கூடிய குணம் கொண்டிருக்கக்கூடியவங்களுக்கு உங்களுக்கு உதவி செய்ய இந்த நேரம் ஆளே இல்லைன்னு சொல்லலாம். நன்றி மறக்கக்கூடியவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. கடன் வாங்கி மற்றவங்களுக்கு உதவி செஞ்சாலுமே வாங்கின கடனை திருப்பி செலுத்த முடியாம அவமானப்படக்கூடிய சூழ்நிலையும் தள்ளப்பட்டிருக்கிறீங்க. கடன் வாங்கின கொடுங்க, பணத்தை திருப்பி தராம ஏமாத்தக்கூடியவங்க இந்த நேரம் அதிகமாக தான் இருக்கிறாங்கன்னு சொல்லலாம். அப்படி பார்க்குறப்ப இனி வரக்கூடிய நாட்கள்ல மேஷராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறதான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை இதை நீங்க கவனத்துல எடுத்துக்கிட்டாலே இந்த வாரம் மட்டும் இல்லை, இனி வரக்கூடிய நாட்களுமே இந்த ஒரு சில விஷயத்தை நீங்க கவனம் எடுத்துட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா வாழ்க்கையில வளம் பெறக்கூடிய வாய்ப்புண்டுன்னு சொல்லலாம். அப்படி நீங்க எப்படிப்பட்ட விஷயத்தை செய்யணுங்கிறதையும் இந்த பதிவுல நாம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காண நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மேஷராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு குழந்தைகள் வழியில இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே ஒரு நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாம். இதுக்கு முன்னாடி குழந்தைகள் வழியில கொஞ்சம் பாதிப்புங்கிறது இருந்திருக்கும். ஆனால் இந்த நேரம் புகழ் கௌரவம் உயரக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களாலே உண்டு, உங்க குழந்தைகளாலே உண்டு. பிறந்த வீட்டோட பெருமை சேர்க்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தாய் தந்தையோட ஆதரவு உண்டு. பெரியவங்க சொல்படி கேட்டு நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. தெய்வீக காரியங்களில் ஈடுபாடுங்கிறது நேரம் அதிகரிக்கும். பெரும்பாலுமே பூர்வீக சொத்துக்களால் ஒரு அனுகூலமான பலன் இல்லைனாலுமே புத்திரர்களால் அனுகூலமான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரம் அமைஞ்சிருக்குது. மேசராசியில் பிறந்தவங்க சளைக்காம, சுயநலம் பார்க்காம, ஒரு பிரதிபலன் பார்க்காம பரந்த நோக்கத்தோட செயல்படக்கூடிய ஒரு குணம் கொண்டவங்க தான். அதனால இந்த நேரம் நீங்க செய்யக்கூடிய தொழில் வாழ்க்கையில கொஞ்சம் கவனம் கொடுத்தீங்கன்னா நீங்க உழைப்புக்கேற்ற வருமானம் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கவலைப்படாம எடுக்கக்கூடிய காரியங்களை நீங்க கண்ணும் கருத்துமா செய்ய பாருங்க. அதே மாதிரி இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே பலவிதமான தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்துல உங்களுக்கு யோகம் தரக்கூடிய அமைப்புங்கிறது ஏற்பட போகுது. தொடர்ந்து வரக்கூடிய நாட்கள்ல நல்ல வாய்ப்பு தேடி வரக்கூடிய வாரம் தான். ராசிக்கு 5ல சூரியன் புதன் கேதுவோட சேர்க்கை அமைஞ்சிருக்குது. இதனால சகல சௌகாரியமும் உங்களுக்கு இந்த நேரத்தில் நடக்கும். உங்க வாழ்நாளில் நீங்க என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ உங்க லட்சியங்கள் கனவுகள் எல்லாமே இந்த நேரம் நீங்க நிறைவேற்றிக்கலாம். எந்த செயலுமே கொஞ்சம் கவனம் கொடுத்தீங்கன்னா அது சிறப்பாக முடியக்கூடிய வாய்ப்பு தான். வேலையிலுமே நல்ல பலன் கிடைக்கும். பொன்பொருள் சேர்க்கை சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி நிறைய பேருக்கு புத்திர வழியில நிறைய ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய அமைப்பு தான். அது மட்டும் இல்லாமல் குழந்தை இல்லாத தம்பதிகளுக்குமே இந்த நேரம் குழந்தை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. புகழ் அந்தஸ்து இது எல்லாமே தரக்கூடிய ஒரு நேரமாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம்.
நிறைய பேருக்கு பணப்புழக்கம் இந்த வாரத்தில் சலரமாக இருக்கும். எதிர்பார்க்கக்கூடிய தன லாபம் உண்டாகும். விவசாயத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கும் இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. நல்ல விளைச்சல் தரக்கூடிய நேரம் தான். அதே மாதிரி கண் சம்பந்தப்பட்ட பாதிப்பில் இந்த நேரம் நிறைய பேர் தொந்தரவு சந்திக்கக்கூடியவங்களாக இருந்திருப்பீங்க. அவங்களுக்கும் இந்த நேரம் அந்த பாதிப்புங்கிறது நீங்க கூடிய வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து குடும்பத்தில் பிரச்சனையை பொறுத்த வரைக்குமே வெளி நபர்கிட்ட பகிர்ந்துக்காமல் இருந்துட்டாலே போதும், உங்களுக்கு இந்த காலம் சிறப்பு தான். ரொம்ப முக்கியமாக பிரதோஷ காலத்தில் இந்த நேரத்தில் நந்தி பகவானுக்கு பச்சரிசி மாவுனால அர்ச்சனை செஞ்சு வழிபாடு செஞ்சீங்கன்னா ஒரு சிறப்பான பலனை தரக்கூடிய அமைப்பா இந்த நேரம் மேசராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ராசிக்குரிய செவ்வாய் 6ஆம் இடத்துல இருக்கிறது ஒரு விதத்துல அதிர்ஷ்ட அமைப்புன்னு சொல்லலாம். காரணம், இது விபரீத யோகமா செயல்பட்டு எதிர்பாராத நல்ல விஷயத்தை பெற்றுத்தரக்கூடிய அமைப்பா இருக்குது. தொழிலுமே முன்னாடி இருந்து போட்டிங்கிறது குறைஞ்சு வரும். 5ஆம் அதிபதி புதனோட இணைஞ்சு ஆட்சி பெற்றிருக்கிறது. ராசிக்கு பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்கறதும் அற்புதமான அமைப்பு தாங்க. சனி ராகு இணைவு லாபஸ்தானத்துல இருக்கிறதால லாபம் கிடைக்கும். சுகஸ்தானத்துல தனப்பாக்கிய சுக்கிரன் அமர்ந்திருக்கிறதால சுகங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. சம்பள உயர்வு, பதவி உயர்வு, இடமாற்றம் இந்த சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே முயற்சி செஞ்சீங்கன்னா சிறப்பான பலன் கிடைக்கும். தொடர்ந்து கவனமாக இருக்கக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா 5ல கேது இருக்கிறாரு. இந்த நேரம் சிந்தனைங்கிறது ஒரு தெளிவு இருக்காது, குழப்பமா இருக்கீங்க. கூடவே புதன் இருக்கிறதால இந்த நேரம் எதையும் அவசரப்பட்டு செய்யாமல் இருக்கிறது நல்லது. தப்பான முடிவு எடுத்துடாதீங்க, கொஞ்சம் பொறுமை தேவைப்படும். அதே மாதிரி இந்த நேரம் உங்களுக்கு தெரியாத விஷயத்த இந்த நேரம் மற்றவங்க கிட்ட நீங்கள் பகிர்ந்துக்க வேண்டாம். அதாவது தவறான தகவல்களை பகிர்ந்துக்க வேண்டாம், அது பின்னாடி பாதிப்பை கொடுத்துரும். பூர்வீக சொத்து விஷயத்தில் பொறுத்த வரைக்குமே குழப்பம், கொஞ்சம் கருத்து வேறுபாடுங்கிறது இந்த நேரம் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால பூர்வீக சொத்து சம்பந்தமா இந்த நேரம் நீங்கள் எந்த ஒரு முயற்சியும் செய்யாமல் இருக்கிறதா ஒரு நல்ல பலனை உங்களுக்கு ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாங்க. அதே மாதிரி கணவன் மனைவி கூட ஒரு சின்ன சின்ன பிரச்சனை இருக்கும், ஆனால் பெருசாக பாதிப்பு இல்லை. குழந்தைகள் வழியில நல்ல மாற்றம். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. வாகன பயணத்துல மட்டும் கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. தேவையில்லாத வேகங்கிறது இந்த நேரம் வாகனத்துல கூடாது. அதே மாதிரி தடப்பட்ட காரியங்கள் தடை நீங்கி சாதகமான பலனை தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொழில் வியாபாரமும் இந்த நேரம் உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். போட்டிங்கிறது இல்லை. தன்னம்பிக்கையோடு செயல்பட்டீங்கன்னா விட்டதை பிடிக்கலாம். அதே மாதிரி வேலையில திட்டமிட்டு நீங்க வேலை செஞ்சீங்கன்னா முடிக்க முடியாமல் இருந்த விஷயம் கூட நல்லபடியாக முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சக ஊழியர்களோட பழகிறப்ப மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. மேலிடத்தோட ஒரு கணிசமான பார்வை, ஒரு கணிசமான பார்வைங்கிறது நேரம் உங்களுக்கு கிடைக்கும். அதனால எந்த பாதிப்பும் இல்லை. பெண்களுக்கு இந்த நேரம் மற்றவங்க வழியில கொஞ்சம் கோபங்கிறது உண்டாகுங்க. அதனால கொஞ்சம் நீங்க பொறுமையா இருக்க பாருங்க. பேச்சுவார்த்தையில கவனமா இருக்க பாருங்க. கொடுத்த கடனை திரும்ப வாங்குறதுல கொஞ்சம் சிக்கல் இருந்தாலுமே கொஞ்சம் முழு முயற்சியோட இந்த நேரம் செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பா நல்ல பலன் காத்திருக்குது. மாணவர்களுக்கு இந்த நேரம் பாடங்களில் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் கூடுதல் கவனம் கொடுக்கணும். கல்விக்காக நீங்கள் எடுக்கிற முயற்சி தான் ஒரு நல்ல மதிப்பெண்ணுக்கான ஒரு வழிவகைன்னு சொல்லலாம். கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பான பலன் தான். பழக்க வழக்கங்களில் வெளிவட்டாரத்தில் கொஞ்சம் குறைச்சிக்க பாருங்க. மற்றபடி உங்களுக்குமே சிறப்பாக இருக்குது. சின்ன சின்ன செலவு உண்டு, ஆனால் சமாளிக்க முடியும். இந்த ஆயுதம் நெருப்பு மாதிரியான விஷயத்தை கையாளுறப்ப மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. வாகன பயணத்தில் கொஞ்சம் கவனமா இருங்க. அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எந்த ஒரு காரியத்திலையும் அவசரப்பட்டு முடிவெடுக்கக்கூடாது.
வீண் வாக்குவாதங்களை கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. திட்டமிட்டபடி காரியங்களை செஞ்சீங்கன்னா சிறப்பாக முடியக்கூடிய வாய்ப்பு உங்களுக்குமே அமைஞ்சிருக்கு. பண வரவு தாமதப்பட்டாலுமே இந்த நேரம் கையிருப்பு இருக்கிறதால உங்களால் சமாளிக்க முடியும். முக்கியமான வேலைகளில் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் கவனம் கொடுத்தீங்கன்னா நீங்கள் நினைச்சபடி முடியக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி நட்சத்திர ரீதியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த காலகட்டங்களில் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, எந்த ஒரு விஷயத்திலுமே கொஞ்சம் கவனம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லபடியாக முடியக்கூடிய வாய்ப்பு தாங்க. ரொம்ப முக்கியமாக யாரோட விஷயத்தையும் தலையிடாமல் நீங்கள் ஒதுங்கி இருக்கிறதா நல்லது. வழியை போய் உதவி செய்யறேன்னு போய் வம்பளை மாட்டிக்காதீங்க, கொஞ்சம் கவனமாக இருங்க. வாகன பயணத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும். தொழில் வியாபாரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் மந்தமாக தான் இருக்கும். ஆனால் நீங்கள் முழு முயற்சி கொடுத்தீங்கன்னா சிறப்பாக முடியக்கூடிய வாய்ப்பு தான். அதே மாதிரி வியாபாரிகளுக்கு வாடிக்கையாளர்கிட்ட கொஞ்சம் அனுசரணையாக நடந்துக்க பாருங்க. வேலையிலுமே கொஞ்சம் வீண் அலைச்சல் வேலைச்சும் இருக்க தான் செய்யும். இருந்தாலும் நல்ல மாற்றம் பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களோடையும் கொஞ்சம் அனுசரித்து போக பாருங்க. கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து போனாலுமே இந்த நேரம் சிறப்பான பலன் தான். பிள்ளைகளுக்காக நீங்கள் எந்த முயற்சி செஞ்சாலும் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. குடும்பத்துக்காக கொஞ்சம் கூடுதலாக உழைக்க வேண்டியதாக இருக்கும். மற்றபடி உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பு தான். மற்றவங்க பேச்சை கேட்டு எதிலையும் ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது. பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். நண்பர்கள் மூலமா எதிர்பார்க்கக்கூடிய உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மற்றவங்களால முடியாத விஷயத்தை கூட இந்த நேரம் நீங்க முடிச்சு காட்டுவீங்க. அரசாங்கம் மூலமா நடக்க வேண்டிய காரியமும் அனுகூலமா நடக்கும். தொழில் வியாபாரமும் உங்களுக்கு இந்த நேரம் பண உதவி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. எதிர்பார்க்கக்கூடிய லாபம் கிடைக்கும். சாதகமான நிலைமைன்னு சொல்லலாம். வேலையிலுமே இந்த நேரம் விருப்பமில்லாத இடமாற்றம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. குடும்பத்தில் இருந்த சண்டை சச்சரவு நீங்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த இடைவெளி குறையும். மாணவர்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. நீங்களுமே இந்த தீ ஆயுதங்களை கையாளுறப்ப கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. தேர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்களை கேள்வி பதில்களை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் கவனமாக நீங்கள் எழுதுறது நல்லது இந்த நேரம். கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் குடும்பத்தில் ஒரு நல்ல மாற்றம் தான். சுபகாரிய சம்பந்தமா எடுக்கிற முயற்சி கைகூடி வரும். வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்குவீங்க. தந்தையோட உடல்நிலையில கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. பிள்ளைகள் வழியிலும் இந்த நேரம் சிறப்பு தான். எடுக்கிற காரியம் பொறுத்த வரைக்குமே வெற்றிகரமாக முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பண வருமானம் சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி நண்பர்கள் மூலமா இந்த நேரம் உதவி கிடைக்கும். பண வரவு சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு வேலை செய்யறப்பையும் கொஞ்சம் கவனம் கொடுத்தீங்கன்னா நல்ல மாற்றம் தான். வீடு வாகனம் மூலமா இந்த நேரம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு செலவு உண்டுதான். ஆனாலுமே சமுதாயத்துல மதிப்பு மரியாதைங்கிறது கூடி வரக்கூடிய நேரம். மகிழ்ச்சி தரக்கூடிய நல்ல செய்தி இந்த நேரம் உங்களுக்கு காத்திருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி இனி வரக்கூடிய நாட்கள் பொறுத்த வரைக்குமே மேசராசி என்பவர்கள் இந்த ஒரு சில விஷயத்தை நீங்கள் செய்ய பாருங்க. அதாவது நம்முடைய முன்னோர்களை நினச்சி மனதார வேண்டிக்கிட்டாலே கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்குங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இந்த நேரம் மேசராசிக்காரங்க உங்கள் முன்னோர் வழிபாட்டை செய்கிறப்ப இந்த குடை, இந்த துணிகள் சம்மந்தப்பட்ட விஷயம், இந்த செருப்பு, போர்வை, இந்த பாத்திரம், இந்த மாதிரியான விஷயத்த யாருக்காவது தானமாக கொடுக்க பாருங்க. கண்டிப்பாக நல்ல பலன் தரக்கூடிய வாய்ப்பு தான். ஒரு குடும்பத்தில் குலதெய்வம் எப்படி முக்கியமோ, kuladeivavalipadu எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரி தான் ரொம்ப ரொம்ப அவசியமான விஷயம். குலதெய்வத்துக்காக சன்னதியில் நம்ம குடும்ப சகிதமாக போய் நம்ம எப்படி வழிபாடு செய்கிறோமோ அதே மாதிரி தான் நம்ம முன்னவங்களை நீங்கள் வழிபாடு செய்கிறது இந்த நேரம் நல்லதுங்க.
குலதெய்வ அருள் கூடவே கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு உண்டு. அதே மாதிரி இந்த நேரம் உங்கள் குலதெய்வத்துக்கு நீங்கள் எப்படி செய்கிறீங்களோ, பெரும்பாலுமே கடவுளுங்கிறது யார்கிட்டையுமே ஒரு எந்த விஷயத்தையும் எதிர்பார்த்து நிற்க மாட்டாங்க. நீங்கள் கடவுளுக்கு செய்யக்கூடிய விஷயத்த மற்றவங்களுக்கு இல்லாதவங்களுக்கு ஒரு ஏழைப்பட்டவங்களுக்கு நீங்கள் செய்கிறப்ப கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. மேசராசிக்காரங்களுக்கு இந்த விஷயத்தை நீங்கள் கவனம் எடுத்துக்கிறது நல்லது தாங்க. இயற்கையிலேயே தன்னம்பிக்கை அதிகம் இருக்கக்கூடியங்கன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். ஆனால் அதிகமான தன்னம்பிக்கை உண்டு. ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டாங்கன்னா அதை பற்றி யோசிக்க மாட்டாங்க, அதை ஆபத்தை உணர மாட்டாங்க, முன்னாடி வச்ச காலை பின்னாடி வைக்க மாட்டாங்க. இந்த விஷயத்துல மட்டும் நீங்கள் கவனமாக இருக்கணுங்க. ரொம்ப வேகமாக வளரணுங்கிற ஒரு எண்ணத்தை விட்டுட்டு கொஞ்சம் நிதானத்தை கொண்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை முழுவதுமே சிறப்பான பலனை தரக்கூடிய வாய்ப்புங்கிறது மேசராசி அன்பர்களுக்கு உண்டு. உங்களுக்கு கோபம் கொஞ்சம் அதிகம் தாங்க. நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பேசுகிறவங்க பேசட்டும், தூட்டுறவங்க தூட்டிட்டு போகட்டும். உங்கள் வாழ்க்கையில் இந்த நேரம் கொஞ்சம் கவனம் கொடுத்தீங்கன்னா சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. கோபம் எந்த அளவுக்கு இருக்குதோ, கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்குன்னு சொல்லுவாங்க. இறக்க குணம் அதிகமாக கொண்டு கூடிங்கன்னு கேட்டிங்கன்னா இந்த மேசராசிக்காரங்க தான். இந்த இறக்க குணத்துலையும் கவனமாக இருக்கணுங்க. உதவி செய்கிறது தப்பு இல்லை, ஆனால் நல்லவங்க மாதிரி நடிச்சவங்க கிட்ட உதவி வாங்கிட்டு போகிறவங்கள கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க உங்கள் வாழ்க்கை முழுவதுமே. ஏன்னா புகழ்ந்து பேசுகிறவங்கள நீங்கள் என்றைக்குமே நம்பக்கூடாது. மேசராசிக்காரங்க இந்த விஷயத்தை செய்ய பாருங்க. அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையில் கொஞ்சம் பாதிப்பு ஏன் இருக்குதுன்னா, வாழ்க்கை துணையை நீங்கள் எந்த சூழ்நிலையும் கண்கலங்க வைக்கக்கூடாது. மேசராசிக்காரங்க செய்யக்கூடிய ஒரு பிரச்சனையே கோவம் வந்துட்டால் கொஞ்சம் கஷ்டப்படுத்துகிற மாதிரி வார்த்தையை விட்டுருவீங்க. அதனால மனசில் கொஞ்சம் பாதிப்புங்கிறது குடும்ப வாழ்க்கையில் குடும்ப நபர்கிட்ட ஏற்பட்டுரும். அதனால வார்த்தையில கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. வாழ்க்கை துணையை கண்கலங்காமல் வச்சு பார்த்துக்கிட்டாலே கண்டிப்பாக